வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அஞ்சு விஷயத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் Survey Mind சேனல். முதல் விஷயம், உங்களோட வெற்றியில் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்தக்கூடாது. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசை இருக்குது. அதனால் எப்போ பார்த்தாலுமே நான் பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு அதை பற்றியே நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னா முதல்ல சரியான ஒரு பிஸ்னஸ் பிளான் நாம் போட ஆரம்பிக்கணும். அப்போது அதில் தான் நாம் ஃபோக்கஸ் பண்ணணும். பிஸ்னஸ் பிளானில் ஃபோக்கஸ் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? போட்ட பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்போது அந்த இடத்துல உங்கள் கவனத்தை அதிகமாக நீங்கள் செலுத்தணும். அதனால் உங்கள் இலக்கை நீங்கள் அடைய சில முயற்சிகள் செய்கிறீங்க பாருங்கள், அந்த முயற்சியில் தான் உங்களோட கவனம் அதிகமாக இருக்கணும். ஒரு சில பேர் செய்கிற தவறே நான் சக்ஸஸ்ஃபுல் மேன் ஆகணும் அப்படின்னு அதை பற்றியே அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்களே தவிர ப்ராக்டிக்கலாக உள்ளே இறங்க மாட்டாங்க. அதனால் இந்த தவறை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. உங்களோட முயற்சியில் மட்டும் நீங்கள் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் விலகி இருங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை வருது, உடனே ஐயோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு அதை பற்றியே நீங்கள் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து எதனால் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு கிரிட்டிக்கல் திங்கராக இருக்கணும். கிரிட்டிக்கல் திங்கிங் பற்றி உங்களுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா நான் ஏற்கனவே அது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். முக்கியமாக யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு காணொலி அது. அதனால் எப்பயுமே ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதுலேருந்து கொஞ்சம் விலகி நின்று எதனால் பிரச்சனை வந்துச்சுன்னு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சால்வ் பண்ண தான் பார்க்கணுமே தவிர அதை நினச்சியே நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. இது பிஸ்னஸில் மட்டும் இல்லைங்க, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம் இப்படி தான் திங்க் பண்ணணும். அதனால் எப்பயுமே இந்த ரெண்டாவது விஷயத்த மறந்துடாதீங்க. அடுத்தது மூணாவது விஷயம், எப்பயுமே வெற்றி வந்து ஒரு நிரந்தரமான சந்தோஷம் கொடுக்காது. இது என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் உண்மை அதுதான். நீங்கள் ஒரு இலக்கை வச்சுருக்கீங்க, அந்த இலக்கை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் எதுவுமே நிரந்தரமான ஒரு சந்தோஷமாக இருக்காது. அந்த டைமில் நம்ம சந்தோஷப்படுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் போக போக அந்த சந்தோஷம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போது உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. அதாவது உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்க கூட பேசுங்க. அதே மாதிரி நம்ம அப்பா அம்மா கூட பேசுங்க, அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா அவங்க கூட விளையாடுங்க. உங்களுக்கு நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கூட வெளியில் சுற்றுங்க, பேசுங்க ஜாலியாக. ஸோ இந்த மாதிரி ஒரு அன்பை நீங்கள் வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் நிரந்தரமான சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதனால் எப்பயுமே நாம் இலக்கு அடைஞ்சிட்டாலே போதும், வாழ்க்கையில் எப்பயுமே சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சந்தோஷங்கிறது நாம் எல்லார் கூடயும் பழகி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம அன்பை பெறோம் பாருங்க, அதுதான் உண்மையான சந்தோஷமாக இருக்கும். அதாவது நிரந்தரமான ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் எல்லார் கூடயும் ஜாலியாக பேச முயற்சி பண்ணுங்கள்.
அடுத்தது நாலாவது விஷயம், வாழ்க்கையில் நமக்கு மட்டும்தான் அதிகமாக பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தர் நல்லா ஜாலியாக பேசுகிறாரு, எல்லாருக்கூடயும் வந்து சிரித்து பேசுகிறாரு அப்படின்னா அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஏன் நாமளே எடுத்துக்கோங்களேன், நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றவங்க கிட்ட நம்ம பகிருவோமா? கண்டிப்பாக பகிர மாட்டோம். மற்றவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிப்போம். அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும். நீங்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸே எடுத்துக்கோங்களேன், அவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது எப்பயுமே வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அவங்களும் நம்மள மாதிரி தான் நம்மளோட பிரச்சனைகளை ஏன் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும்னு மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அதனால் எப்பயுமே பிரச்சனை நமக்கு மட்டும்தான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த உலகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் வெளியில் சுற்றுங்க, மக்களை பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது மூலமாக உங்களுக்கு மனக்கவலைகள் கொஞ்சம் குறையும், ஏதோ ஒரு ஐடியா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த நாலாவது விஷயத்தை கட்டாயமாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது அஞ்சாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பயுமே சொசைட்டி சொல்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் கேட்டு நடந்துக்காதீங்க. அதாவது நம்ம சொசைட்டி ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சிருக்கும். அதாவது இந்த வயசில் தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசில் தான் நீ படிக்கணும், இந்த வயசில் தான் நீ குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கும். அதெல்லாம் நம்ம கேட்டு நடந்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க வச்சிருக்க எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு நடந்துட்டு இருக்கக்கூடாது. அதாவது சொசைட்டி வைக்கிற கட்டுப்பாட்டில் முக்கால்வாசி வேணால் நம்ம அதை ஃபாலோ பண்ணலாமே தவிர மீதி கால்வாசி நம்மளோட ஓன் டிசிஷன் தான் நாம் எடுக்கணும். இன்னும் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையாலுமே மெச்சூர்டு பர்சன்னா யார் அப்படின்னு நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன், அதை கட்டாயமாக பாருங்கள். அந்த காணொலி நீங்கள் பார்த்துட்டாலே நான் சொல்கிற இந்த அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த அஞ்சாவது பாயிண்ட்டையும் நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். இன்னும் அடுத்த வர காணொலியில் எல்லாமே நம்ம செல்ஃப் டெவலப்மெண்ட் பற்றியும் சைக்காலஜி பற்றியும் நம்ம நிறையா பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.